வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய நம்முடைய எருமைக்குளம் கிராமத்தில் வசிக்கின்ற பெரியோர்களே, பேரன்பு கொண்ட தாய்மார், நெல்லுங்க நெல்லுங்க, இங்கிட்டு வாங்க, பின்னால் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. வணக்கத்திற்கு மிகுந்த கரிசல் புலி கிராமத்திலே வசிக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, பொட்டல் புலி, கீழே வெள்ளானேந்தல், மேலே வெள்ளானேந்தல், அரியமங்கலம், புதுக்குளம், திருவரை, சாத்தூர் நாயக்கன்பட்டி, கழுத்தறிவான் பட்டியா, கழுத்தறிவான், கோசுராமனா, கோசுராமன் ஆகிய கிராமங்களிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற வணக்கத்துக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் ராமநாதபுரம் என்ற அந்த புண்ணிய பூமியில் ராமநாதபுரம் நாடாளுமன்றத்தினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளராக, மாண்புமிகு பாரத பிரதமர் அவருடைய நல்லாசி பெற்ற வெற்றி வேட்பாளராக ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் என்னை தேர்தல் களத்தில் நிறுத்தியிருக்கின்றார்கள். தேர்தல் களத்தில் நிறுத்தப்பட்டிருக்கின்ற நான் இன்று இங்கு இப்பொழுது உங்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பினை என் வாழ்நாளில் உருவாக்கி தந்த இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த தேர்தலில் நான் மிஸ் ஆகுது அந்த மைக் கொடுப்பேன்.
ஹலோ.
பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த தேர்தலில் நான் சுயேட்சை சுயேட்சை வேட்பாளராகத்தான் மனு தாக்கல் செய்திருக்கிறேன். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சியில் தான் அந்த மெகா கூட்டணியில் இணைந்திருக்கிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைத்துக் கொண்டும் ராமநாதபுரம் நாடாளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளராக அறிவித்திருக்கிறார் என்பதை நான் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து அவருக்கு என்னுடைய நன்றிய வணக்கத்தையும் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். சுயேட்சையாக மனு தாக்கல் செய்யப்பட்டதனால் சுயேட்சை சின்னங்களில் மூன்று சின்னங்களை நான் குறிப்பிட வேண்டும். அந்த மூன்று சின்னங்களை ஏதாவது ஒரு சின்னம் எனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. என்னென்ன நிறைய பன்னீர்செல்வம் வந்துட்டாங்க. எத்தனை பன்னீர்செல்வம்? மக்களை குலப்படுத்த குலப்படுத்தி ஆழ்த்த வேண்டும் என்று இந்த சதியை, இந்த சூதை யார் நடத்தினார் என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஒரு சின்னத்தை இரண்டு வேட்பாளர்கள் அல்லது மேற்பட்ட வேட்பாளர்கள் கேட்டால் குழுக்கு சீட்டு போட்டு தான் கொடுப்பாங்க. அப்படித்தான் பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய ஆசீர்வாதத்தால், உங்களுடைய வாழ்த்துக்களால், உங்களுடைய வரத்தால் இறைவன் தந்த வரமாக குழுக்கள் நடைபெற்றது. நம்முடைய வெற்றி சின்னமாம் சொல்லுங்க, இன்னொரு சொல்லுங்க, இன்னொரு சொல்லுங்க, சத்தம் போட்டு சொல்லுங்க. நம்முடைய வெற்றி சின்னம் பலாப்பழ சின்னம் இறைவன் தந்த வரமாக, நீங்கள் தந்த வரமாக எனக்கு குழுக்களில் தான் பலாப்பழம் சின்னம் முக்கணிகளில் ஒரு கனி மா பலா வாழை கிடைத்தது என்பதை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக பெரியவர்களே, தாய்மார்களே, நம்முடைய இந்த பகுதியும் இந்த பகுதியை சுற்றி இருக்கின்ற கிராமங்களும் மக்களுடைய கோரிக்கைகள் என்னிடம் வரப்பட்டிருக்கிறது.
எங்க இருந்து? உங்கள் ஸ்தலம் தெரியுமில்ல? எனக்கு இதெல்லாம் தெரியும்.
நம்முடைய நாடாளுமன்றத்தை பொறுத்தவரையில் நீண்ட நெடிய காலமாக குடிநீர் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கிறது.
எடுக்க ஃபோட்டோ ஃபோட்டோ எடுக்கிறியா? ஃபோட்டோ வீடியோ எடுத்து நான் செல்ல வச்சுருக்கேன்.
இந்த குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு எங்கெல்லாம் குடிநீர் ஆதாரங்கள் மிகுதியாக இருக்கிறதோ அவையெல்லாம் ஒருங்கிணைந்து நாடாளுமன்ற தொகுதி முழுக்க மக்கள் வசிக்கும் அனைத்து இடங்களுக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் உறுதியாக வழங்குவேன் என்ற வாக்குறுதி இந்த நலனத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
சரி போவாங்க, எடு, அங்கிட்டு போ. ஆஃப் பண்ணிட்டேன். உட்காரு.
மக்களுடைய மக்களுடைய அடிப்படை தேவைகள் மக்களுடைய அடிப்படை தேவை சாலை வசதி உருவாக்குவது. பெரிய சாலைகளை தார் சாலைகளாகவும் சிறிய சாலைகளை பேவர் பிளாக் அல்லது சிமெண்ட் தளமாகவும், மகளிர் தாய்மார்களுக்கு தண்ணீர் வசதியுடன் கூடிய சுகாதார வளாகங்கள் கட்டப்படும் என்பதையும், தேவையான இடங்களில் சமுதாய கூடங்கள் கட்டப்படும் என்பதையும், வில்லேனந்தல் வில்லேனந்தல் கிராமத்தில் நாடக மேடை கட்டித்தர நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். யார் யார் வந்திருக்கா வில்லேனந்தல் கிராமத்தில்? அங்கே நடிகர் நிறைய இருக்காங்களோ? இந்த நாடக மேடை கேட்டிருக்காங்களே, அப்படியா? நல்ல நடிப்பு பயிற்சி பெற்றுட்டு நீங்க சிறந்த நடிகராக நான் வாழ்த்துகிறேன். திருவரை கிராமத்திற்கு குடிநீர் ஊரணி எட்டு பேர் சொல்றாங்க. அது ஊரணியை தனியாக கொடுக்க போறோம். நம்ம இல்லை இல்லை பாதுகாப்பட தண்ணீர் வேண்டும். அந்த ஊரணி வரத்து வாய்க்காலையும் அந்த ஊரணியை ஆழப்படுத்தியும் படித்துறையும் கட்டி வைக்கப்படும் என்பதனை இந்த நலத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக மக்களுடைய தேவைகளை அறிந்து இந்த கிராமத்திற்கும் இதை சுற்றுப்புறங்களில் இருக்கின்ற கிராமத்திற்கும் நான் அடிக்கடி வந்து உங்களுடைய குறைகளை தேவைகளை அறிந்து பெரியவர்கள் தாய்மார்கள் உங்களுடைய நல்ல ஆசீர்வாதத்தால் வாழ்த்துக்களால் நான் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவுடன் இந்த பகுதியில் இருக்கின்ற அத்துணை பிரச்சனைகளிலும் உங்களுடைய வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய நம்முடைய எருமைக்குளம் கிராமத்தில் வசிக்கின்ற பெரியவர்களே, பேரன்பு கொண்ட தாய்மார், நெல்லுங்க நெல்லுங்க, இங்கிட்டு வாங்க, பின்னால் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
வணக்கத்திற்கு மிகுந்த கரிசல் புலி கிராமத்திலே வசிக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, பொட்டல் புலி, கீழே வெள்ளானேந்தல், மேலே வெள்ளானேந்தல், அரியமங்கலம், புதுக்குளம், திருவரை, சாத்தூர் நாயக்கன்பட்டி, கழுத்தறிவான் பட்டியா, கழுத்தறிவான், கோசுராமனா, கோசுராமன் ஆகிய கிராமங்களிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற வணக்கத்துக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் ராமநாதபுரம் என்ற அந்த புண்ணிய பூமியில் ராமநாதபுரம் நாடாளுமன்றத்தினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளராக, மாண்புமிகு பாரத பிரதமர் அவருடைய நல்லாசி பெற்ற வெற்றி வேட்பாளராக ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் என்னை தேர்தல் களத்தில் நிறுத்தியிருக்கின்றார்கள். தேர்தல் களத்தில் நிறுத்தப்பட்டிருக்கின்ற நான் இன்று இங்கு இப்பொழுது உங்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பினை என் வாழ்நாளில் உருவாக்கி தந்த இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த தேர்தலில் நான் மிஸ் ஆகுது அந்த மைக் கொடுப்பேன். பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த தேர்தலில் நான் சுயேட்சை சுயேட்சை வேட்பாளராகத்தான் மனு தாக்கல் செய்திருக்கிறேன். ஜனநாயக கூட்டணியை இணைத்துக் கொண்டும் ராமநாதபுரம் நாடாளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளராக அறிவித்திருக்கிறார் என்பதை நான் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து அவருக்கு என்னுடைய நன்றிய வணக்கத்தையும் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். சுயேட்சையாக மனு தாக்கல் செய்யப்பட்டதனால் சுயேட்சை சின்னங்களில் மூன்று சின்னங்களை நான் குறிப்பிட வேண்டும். அந்த மூன்று சின்னங்களை ஏதாவது ஒரு சின்னம் எனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. என்னென்ன நிறைய பன்னீர்செல்வம் வந்துட்டாங்க. எத்தனை பன்னீர்செல்வம்? மக்களை குழப்படுத்த குழப்பத்தில் ஆழ்த்த வேண்டும் என்று இந்த சதியை, இந்த சூதை யார் நடத்தினார் என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஒரு சின்னத்தை இரண்டு வேட்பாளர்கள் அல்லது மேற்பட்ட வேட்பாளர்கள் கேட்டால் குலுக்கு சீட்டு போட்டு தான் கொடுப்பாங்க. அப்படித்தான் பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய ஆசீர்வாதத்தால் உங்களுடைய வா
ஆனா ஆனா ஐயாவை எருமை குளத்துக்கு வந்துட்டு பல பெருப்பு பெருமைக்குரிய விஷயங்களை வாங்கி முடியலையா. இதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷம். ஐயா வரும்போது, அம்மா ஐயா வரும்போது நான் தாயா முதல்ல ஓட்டு போட்டேன்னு சொல்லணும். பலாப்பழ சின்ன வெற்றி பெற்றணும். நமது சின்ன பலாப்பழ சின்னம்.
இது எருமை குளம் அல்ல, பலாப்பழத்துக்கு பலம் சேர்க்கும் பெருமை குளமாக வெற்றி பெற வேண்டும் பலாப்பழம்.